டூரிஸ்ட் டாக்ஸி இந்த தொழில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. கார்பரேட் டாக்ஸி நிறைய வளர்ந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த டூரிஸ்ட் டாக்ஸி வந்து இப்போ ரொம்ப குறைவாக இருக்கு. ஸோ இந்த ஒரு தொழில் வந்து எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வாங்க சார்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் பினு. நான் டாக்ஸி ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஆக்சுவலாக நான் இது பண்ணுறதில்ல. ஆனால் இந்த ஸ்டாண்டில் நான் மெம்பராக இருக்கேன். இந்த டாக்ஸி ஸ்டாண்ட் வந்து டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக இருக்குது. நாங்கள் தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ண செட்டில் இருந்து பாருங்கள், எங்களுக்கு வயசு ஆகிடுச்சு. நாங்கள் சின்ன பசங்களாக ஆரம்பித்தோம். அப்போது நான் ஒரு டென் இயர்ஸ் பேக் நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் ஆம்புலன்ஸ் சர்வீஸுக்கு போயிட்டேன். ஆனால் நான் இதிலே இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு இன்றைக்கி வரைக்கும் அப்டேட்டடாக இருக்கேன் நான் இந்த டாக்ஸியில்.
இது எங்கே இடங்க சார்? இந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த இடம் ஃபஸ்ட்டு மேட்டுப்பாளையம்.
ஆ.
மேட்டுப்பாளையத்தில் ஜிஹெச்சுக்கு காம்பவுண்டை ஒட்டி இருக்கிற இடம் இது. மெயின் ரோட்டில் இருக்கிற இடம். நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது இது ஆக்சுவலாக ஒரு லாரி கீழே நின்னதுன்னா அந்த லாரி மேலே கேபின்லேருந்து இந்த ரோட்டுக்கு நடந்து போகலாம், அவ்வளோ பள்ளமாக இருந்தது. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு இங்கே வண்டியெலாம் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் சுற்று வட்டாரத்தில் தெரிஞ்சவங்க வீடு இது மாதிரி உடைக்கிறது இதெல்லாத்தையும் குப்பையாக கொண்டு வந்து போடுறதுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. அவங்கள இங்கே போட சொல்லிவிட்டு டெய்லி நைட்டு இதை வந்து நாங்கள் மட்டம் பண்ணி இதை ஒரு ஸ்டாண்டாக நாங்கள் அப்போ மாற்றினோம் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி அந்த பள்ளத்தில் தான் நாங்களும் நிறுத்திட்டு இருந்தோம். எங்கள் சங்கத்தில் இங்கே இருபத்தி நாலு வண்டி இருக்குது இந்த ஸ்டாண்டில். வெளியில் போயிடும் மேக்ஸிமம் வண்டிங்க. வெளியில் போயிடுச்சு அப்படின்னா இங்கே ஒரு ஆறு வண்டி ஏழு வண்டி ரெகுலராக பார்க்கலாம்.